இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் வந்து நிறைய அவங்க செய்வாங்க.
செஞ்சுட்டு போவாங்க.
ஏன்னா
இதுக்கு பேர் வந்து திருமல்னு சொல்றீங்க இல்ல?
ஆமா, இதுதான் திருமல்.
திருமல் சாதாரணமா முடமாகி இல்லாட்டா வந்து தண்டோட பாதிப்பு இது மாதிரி பெரிய பாதிப்புலாம் உள்ளவங்க.
இன்னொன்னு எந்தெந்த பாய்ப்பு இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆண்களுக்கு மாத்திரம் இல்லை, பெண்ணுங்களுக்கு அது செய்யலாம், பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ஓகே. ம்.
மாசத்துல ஒரு செஞ்சா நல்லா அழகா இந்த பிடிக்கிறதுக்கே ஒரு கணக்கு இருக்கு.
ஓ
ம- மருந்து இந்த வைத்தியத்துக்கு ஒரு கணக்குன்னா, உடம்பு நல்லா சக்தியான உள்ளவருக்கு அதுக்கு அனுசரிச்சு நம்ம தே- பிடி- பிடிக்கணும். மூணு வயசுக்குள்ள பிள்ளை இருந்தா அதை அனுசரிச்சு ஒன்னொன்னும் ஒரே ரீதியில் காலினால தடவக்கூடாது ஒரு மனுஷனை. இந்த L L four L five பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, ஸ்பைனல் கோடு இந்த பாகத்துல அந்த மாதிரி இதெல்லாம் இந்த மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணி இந்த எங்கிட்ட ஆர வர்றது.
A, ah ah, okay okay. இந்த ஸ்பைனல் கார்டு இந்த இது. ஓகே. ம். முதுகு.
ஆ ஓகே. ஈஸ்வரா, இந்த பையனுக்கு வந்து சும்மா இந்த நல்ல இது ஆரோக்கியம் வர்றதுக்காக உள்ள தடவு.
ம். ஓகே.
உங்க புரியுதா?
ஓகே.
இது வந்து கம்ப்ளைண்ட் வந்த பையன் இல்லை, அதாவது ஒரு மாசத்துல ஒருக்கா இந்த மாதிரி ஒரு நாளைக்கு செஞ்சா நல்லா இருக்கும், எல்லாருக்குமே செய்யலாம்.
ம். ஜென்ரலாக எல்லாருமே எடுத்துக்கலாம். ஓ.
அப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இவங்க வந்து ரோகி இல்லை,
ஓகே. ஆ.
அதாவது ரோகம் வராம இருக்கிறதுக்காக அவங்க வந்து ஒரு
ஓகே. எலும்பு பின்னாடி தண்டுவட பிரச்சனைகள் உள்ளவங்க, இந்த தேய்மானம் தேய்மானம் எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரியான முறையில அவங்களுக்கு வந்து போதும்.
ஆமா ம் ம் இந்த மாதிரி இதுல மாசத்துல ஒண்ணு எடுத்தா போதும். உங்களுக்கு புரியுதா?
ஆஹ் அப்படியே
அது அப்படியே வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும், நல்லா ஃப்ரீயா இருக்கும்.
நல்லா இருக்கும். கூடுதலா அந்த வியாதி உள்ளவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் வந்து இந்த மாதிரி முறையில தான் நீங்க கொடுப்பீங்க இல்லையா?
ம் ஆமா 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 சாப்பிடலாம்.
அதுக்கு ஒரு சாம்பிள் தான் இப்ப நமக்கு பண்ணி காட்டுறீங்க. சரி,
சரி சரி. இப்போ இப்போ புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
சரி. ஈஸ்வரா ரட்சிகனே.
ஆனா தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட பேர் இந்த இதெல்லாம் இருக்கிறாங்க, எங்க போறதுனே தெரியாம.
ஆமா
அவங்களுக்கு இந்த வீடியோ பிரயோஜனமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா. பெரிய பெரிய பிரச்சனை இல்லாம சும்மா இந்த மாதிரி இருக்கிறவங்களும் அவங்க வந்து மாசத்துல ஒரு பிராட்சியம் இந்த மாதிரி செஞ்சா நல்லா அவங்களுக்கு வந்து க நீடித்து வாழ முடியும், நல்லா ஒரு வியாதி இல்லாத வாழ முடியும்.
ஓகே.
அவ்வளோ.
எதுக்குமே அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டு தான் வரணும்.
புக்கு ஆமா, இதை இருந்தாலும் சொல்லித்தான் வரணும்.
சொல்லிட்டு தான்.
ஏன்னா அது ஒரு மணி நேரம் எடுக்கும் உங்களுக்கு. வந்து இது மாத்திரம் இல்லை, இதெல்லாம் செஞ்சு ஆவியெல்லாம் பிடிப்போம், ஆவி ஆவி பெட்டியில இது பண்ணுவோம்.
ஓ, ஆவி பிடிக்கிறதுங்கிறது அங்கேயே. ஓ.
அப்போ பின்ன எல்லாம் கூட வரும்போது ஒரு மணி நேரம் ஆயிடும்.
ஓகே.
அப்போ அதுக்கு உள்ள டைம் எடுக்கும்.
சரி.
அதனால நம்ம புக் பண்ணாதவங்களுக்கு செய்ய முடியாது.
செய்ய மாட்டீங்க. ஆ.
இது வந்து இப்ப ஐபிஎஸ் ஆர்லாம் செய்ய, ஐஏஎஸ் ஆர் ஐபிஎஸ் ஆர்லாம் வந்து நிறைய அவங்க செய்வாங்க.
செஞ்சுட்டு போவாங்க.
ஏன்னா அவங்களுக்கு எப்பயும் இது வேணும்ல.
ம்.
இந்த ஐஏ ஐபிஎஸ் ஆர் தான் கூட கூடுதல் வந்து செய்வாங்க.
கண்டிப்பா. ம்.
இந்த மாதிரி மாசம் மாசம் செய்யணும்.
ஓகே.
அவங்களுக்கு தான் கொஞ்சம் இது வந்து அவங்களுக்கு நல்ல இது இருக்கு, அவங்களுக்கு நீட் நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கிறதுக்காக அவங்க வந்து செய்யறாங்க.
ம். ஓகே. ம். உடம்பு பெரிய வே- பாதிப்புல படுக்க படுக்கையாவே இருக்கிறவங்களுக்கு வந்து முழுமையா அந்த இடத்துல படுக்க வச்சு நீங்க வந்து ஃபுல்லா எல்லாத்துக்குமே.
ஆமா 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 ஆமா, அவங்களுக்கு இதே மாதிரி போட்டு ரெடியாக்கி எடுக்கிறோம்.
Okay okay. ஆனா ஒவ்வொரு சிட்டிங்கா இருக்கு அதுல.
இதே மாதிரி.
ஒரு சிட்டிங், ரெண்டு சிட்டிங், மூணு சிட்டிங்னு இருக்கு.
ஆமா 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 ஆமா,
ஓகே.
இதே மாதிரி இப்ப நான் செய்யறத அவங்களுக்கு இதே மாதிரி அவங்களை செஞ்சு அதை சரியாக்கி எடுக்கணும்.
சரி. ஓகே.
எல்லா உடம்பு பூரா மருந்து போட்டு அது தேய்ச்சி அதை, ஆமா மருந்து மருந்தை போட்டு அதை தேய்ச்சி அதை ரெடியாக்கி எடுக்கணும்.
ம். இப்போ நீங்க தடவுறது மருந்து தான். ஓகே. ஓகே. இதுக்கு பேர் வந்து திருமல்னு சொல்றீங்க இல்ல?
ஆமா, இதுதான் திருமல்.
திருமல்.
திருமல்ங்கிறது இதுதான்.
ஆ. எண்ணெய் திருமல். ஓகே.
ஆமா, என்ன திருமல்.
எண்ணெய் திருமல். இந்த எண்ணெய் வந்து நீங்களே பிரத்யேகமா காய்ச்சி.
அந்த காலத்துல ராஜாக்கள் மாதிரி தான் இப்படி செஞ்சாங்களாம் இந்த மாதிரி.
ஆ. ஓகே.
இப்பதான் எல்லாரும் ராஜா தானே, புரியுதா?
ஓகே.
இப்ப நம்ம எல்லாரும் ராஜா, ஆஹ் அதனால எல்லாருக்கும் செய்யலாம்.
ஆமா.
இன்னொன்னு
சாதாரணமா முடமாகி இல்லாட்டா வந்து தண்டோட பாதிப்பு, இது மாதிரி பெரிய பாதிப்புகள்லாம் வந்தவங்க.
எந்தெந்த பாய்ப்பு இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆமா, அவங்க வந்து போய் ஒரு ஹாஸ்பிட்டல்ல பார்த்து எங்க பார்க்கறது தெரியாம அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவு பண்றாங்க.
ஆமா ஆமா, ரொம்ப அதாவது இன்னைக்கு வந்து போலிக்காரங்க நிறைய இருக்காங்க, உண்மையான ஆளு கொஞ்சம் தான் இருக்கும், கண்டுபிடிக்கிறது கஷ்டமா இருக்கும்.
ஆ, ம்.
அதனால அதுக்காகத்தான் நாங்க உங்களுக்கு வந்து இந்த செஞ்சு தரோம்.
நம்ம சேனல் மூலமா நீங்க அதுக்காகதான் வெளில கொண்டு வர்றீங்கன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா,
ஆனா இங்க பத்து லட்சம் செலவாகிற இடத்துல இங்க ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் செலவாகுது.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
அதிகபட்சம் ஒரு லட்சம். அதிகபட்சம் ஒரு லட்சம்.
ஆ, இது செஞ்சா பிரயோஜனம், அது செஞ்சா பிரயோஜனம் இல்லை. அதான் வித்தியாசம். அங்க போய் பிரயோஜனம் செஞ்சாலும் பிரயோஜனம் இல்லை, அதுக்கு அது வேற, அது ஒரு வேற இது இல்லை.
திரும்ப இன்னொரு வாட்டி வரும். ஆ, கண்டிப்பா மறுபடியும் வரும் இல்லையா அந்த மாதிரி.
ஆமா, இது அப்படி இல்லை. இல்ல செஞ்சு சரி பண்ணியாச்சா சரி கரெக்டா போயிரும்ல அப்புறம், அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஓகே. ம்.
இதுல ஏசி எல்லாம் போடக்கூடாது, ஏன்னா ஏசி போட்டுடலாம், வேர்க்கணும் வேர்க்கணும்.
ஓஹோ. வேர்க்க விடணும்.
அதனாலதான் ஏசி போடாம வச்சிருக்கேன்.
அதான் வெளியில.
ஏசி போட்டா இந்த இந்த வைத்தியத்துக்கு சரிப்படாது.
சரி பண்ணது.
அதனாலதான் நாங்களும் எல்லாரும் போல வேகணும்.
ம்.
சரி, ஆமா சரி.
நல்லதுதானே அப்படிங்க.
ஈஸ்வரா. ஆண்களுக்கு மாத்திரம் இல்ல, பெண்ணுங்களுக்கு அது செய்யலாம், பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ஓகே. ம்.
பெண்ணுங்களும் செய்கிறோம். நிறைய பேர் என்கிட்ட லேடிஸ் செய்கிறவங்க இருக்காங்க.
ஓகே. நிறைய நிறைய இந்த உட்கார்ந்து பணி செய்யற ஆட்களுக்கு நிறைய உதவியா இருக்கும்.
நல்லா ஆ வேலை செய்யறவங்க ரொம்ப நல்லது.
அதாவது தையல் மிஷின் தைக்கிறவங்கல இருந்து ஐடி கம்பெனில வேலை பார்க்குறவங்க இல்ல இல்ல நான் அப்படி சொல்றேன்.
ஆமா ஆமா, அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த மாதிரி உள்ளவங்க வரமாட்டாங்க. இங்க எல்லாம் இந்த பணக்காரங்க தான் வருவாங்க.
என்னன்னா தையல் மிஷினும் உட்கார்ந்து செய்யற வேலை தான்.
ஆ செய்யறது வேலை தான்.
ஐடி கம்பெனில வேலை பார்க்குறவங்க, டாக்டர், லாயர் எல்லாருமே உட்கார்ந்து வேலை பார்க்குறவங்க தான்.
ஆஹ் அப்படி உள்ள ஆளு அப்படி உள்ள ஆளுங்க இங்கிட்டு வர்றாங்க. அதான் கொஞ்சம்.
அதான் இல்ல புரியுதுல்ல, அது ஒரு எடுத்துக்காட்டுக்காக அப்படி சொல்றேன்.
ஆமா ஆமா,
அது வந்து சாதாரண ஜென்ரலா அப்படி எடுத்துக்கிற ஸ்ட்ரெஸ்ஸும் போகும்.
எல்லாரும் இப்ப ட்ரெஸ்ஸிங் தான் இருப்பாங்க. ஏன்னா இருந்து ஒரே கணக்கு இருந்து வேலை பார்த்து அவங்களுக்கு ரிலாக்ஸா இருக்கு.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி ஒரு நாளைக்கு செய்யும் மாசத்துல ஒரு செஞ்சா நல்லா அழகா
உடம்புமே பூரிப்பா இருக்கும், பூரிப்பா இருக்கும்.
உடம்பே நம்ம இது கரெக்டா கண்ட்ரோல்ல வரும்.
ஆ ஓகே.
அது ஒரு நாளைக்கு செய்யும்போதே தெரியும்.
ம்
உம் இவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம செய்யறத பத்தி என்ன செஞ்சதுல என்ன பிரயோஜனங்கிறது அன்னைக்கு ரிசல்ட் தெரியும்.
தெரியும். ம்.
அவ்வளவு ஒரு இதா இருக்கும். இந்த பிடிக்கிறதுக்கே ஒரு கணக்கு இருக்கு.
ஓ.
மருந்து இந்த வைத்தியத்துக்கு ஒரு கணக்குன்னா, அதாவது ஒரு ஆளுக்கு எந்த ஆரோக்கியம் இருக்கோ அதை அனுசரிச்சு தான் நம்ம கை ஒர்க் பண்ணணும். அதுதான் வைத்தியம் நம்மளுக்கு. எல்லாருக்கும் ஒரு மாதிரி செய்யக்கூடாது, புரியுதா? அப்படி வரும்போ நம்ம வந்து என்ன நல்லா என்ன உடம்பு நல்லா சக்தியான உள்ளவருக்கு அதுக்கு அனுசரிச்சு நம்ம பிடிக்கணும். சக்தி இல்லாதவருக்கு அதை அனுசரிச்சு பிடிக்கணும். ஆஹ் இப்ப என்ன மூணு வயசு பிள்ளை இருந்தா அதை அனுசரிச்சு ஒன்னொன்னும் ஒரே ரீதியில் நம்ம எந்த பிள்ளைகளுக்கு வேணாலும் செய்யலாம். ஆனா அதை அனுசரிச்சு நம்ம வந்து அந்த இது மாற்ற வேண்டியிருக்கும்.
ம்
அது அதனால நீங்க தயவு செய்து தெரியாதவங்க அடுத்தவங்க மேல கை வைக்காதீங்க. வச்சீங்கன்னா ரொம்ப கஷ்டமாயி போயிடும். அவருக்கு நீ எப்படி திரு தடை வர்றதுன்னு அவங்களுக்கு தெரியாது.
ம்.
அதனால நீங்க எங்கிட்டாவது பிடிச்சு விடுவீங்க. எந்தாவது ஒரு நரம்பு பிரச்சனை வந்துருச்சுன்னா அவங்க வந்து இந்த பாதிக்கப்பட்டுருவாங்க,
ஓகே. பாதிப்பு பெருசாவே ஆயிடும்ல தெரியாம கை வச்சு
பெருசாயிடும். அப்ப அதனால தெரியாதவங்க செய்யாதீங்க.
இந்த வேலையை செய்யும்.
நாங்க நாங்க வந்து ரொம்ப இதெல்லாம் அந்த அளவுக்கு படிச்சுட்டு தான் நாங்க செய்யறோம். அந்த அளவுக்கு படிச்சாத்தே உங்களுக்கு அந்த நரம்பை பத்தி தெரியும். எந்தெந்த நரம்பு எப்படி எப்படி பிடிக்கணுங்கிறது கரெக்டா தெரியணும்.
ம் ம்
தெரியாம ஒரு இது இந்த மாதிரி என்னத்தையாவது செய்யறானே நமக்கு அந்த மாதிரி செய்வோம் அப்படின்னு சொல்லி செஞ்சிடாதீங்க.
ம்
தயவு செய்து உங்களை நான் கே கெஞ்சி காட்டிக்கிறேன்.
ம்
ஏன்னா இன்னைக்கு தெரியாதவங்க என்ன இப்ப என்ன வச்சுட்டாங்கன்னா இந்த காலுனால தடவை வச்சுட்டாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? காலுனால தடவக்கூடாது ஒரு மனுஷனை.
காலில் ஏறி இப்படி பண்றதா?
ஆமா, கால்னால தடவுறாங்க.
ஓ.
அப்படியெல்லாம் இன்னைக்கு வந்து இதாகி போச்சு.
ம்.
கால்னால தடவுனது எப்படின்னா அவன் வந்து அதுக்கு என்னதுக்கு செஞ்சாரு என்னன்றது இவங்க தெரியாமே இவங்க ஒரு அதை ஒரு வை வைத்தியமா வச்சுட்டாங்க.
சரி. ஓகே.
காரணம், கால்னால தடவுறதுன்னா எங்களுக்கு இப்போ கையினால பிடிக்கிறதுக்கு என்ன பலம் குறையும்.
ம்.
ஒரு எண்பது வயசு நூறு வயசு ஆகும்பொழுது எங்களுக்கு கையில பிடிக்க முடியாது.
ஓகே.
அப்ப எங்க அனுபவத்தை வச்சு நாங்க காலில் செஞ்சோம். அந்த காலத்துல மனுஷனுக்கு ஒரு காப்பாத்துறதுக்காக இந்த மாதிரி செஞ்சதுதான் ஒழிஞ்சு காலு இல்ல வந்து தடவு ஒரு இதே இல்லை.
ம். அந்த பதம் தெரியாது, பதம் தெரியாது. இந்த கையில உள்ள பதம் காலுக்கு தெரியாது,
ஆமா, காலுக்கு தெரியாது சொன்னா காலில் செய்ய தேவையே இல்லை.
செய்யக்கூடாது. ம்.
அது வந்து നമ്മൾ എപ്പോഴും നമ്മൾ ചെയ്യേണ്ടത് അത് എങ്ങനെ ചെയ്യാവൂ കേട്ടോ.
ம்.
இந்த மாதிரி படிச்சவரை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
கண்டிப்பா.
அதனால படிச்சவரை கண்டுபிடிச்சு நீங்க வைத்தியம் பார்க்கறத பெட்ரு. இந்த எல்பை பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைலாம் சொல்றாங்கல்ல நட்டலுக்கெல்லாம், அதெல்லாம் இந்த தரம் இந்த மாதிரி செய்யும்படியே அது சரியா வந்துடும்.
ம். ஓகே. ம்.
நம்ம இந்த L L four L five பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, ஸ்பைனல் கோடு இந்த பாகத்துல அந்த மாதிரி இதெல்லாம் இந்த மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணி, ஆமா ஒரு பேக்கேஜாக ட்ரீட்மெண்ட் பண்ணா நல்லா சரி பண்ணிடலாம்.
என்ன என்ன பிரச்சனை சொன்னீங்க? ஏ, ஆ ஆ okay okay okay. இந்த ஸ்பைனல் கார்டு இந்த இது. ஓகே ஓகே. ம். முதுகு தண்டுவடத்திலிருந்து சதைப்பிடிப்பு எல்லாத்தையும். ஓகே, சரியாயிடும்.
ஆமா, அவங்களுக்கெல்லாம் ஆப்ரேஷன் தேவையில்லை.
ஓ,
நம்ம சரியாக்கிட்டா அப்புறம் ஆஸ்பத்திரியில் போய் ஆப்ரேஷன் பண்ணணும்.
தேவையில்லை. ம்.
ஆப்ரேஷன் பண்றதுக்கு பதிலாக தான் நம்ம இது வந்து செய்யலாம்.
ஓகே.
இந்த எங்கிட்ட ஆர வர்றது இது என்னத்துக்காக செஞ்சோம்னு தெரியுமா?
ம்.
இதுதான் உளிச்சல்னு சொல்றோம்.
உளிச்சல்.
உளிச்சல் அதாவது கம்பி தோஷம் மற்ற வேற பிரச்சனைகள் இருந்தா நம்ம லாஸ்ட்ல இதெல்லாம் பண்ணிட்டு அது கூட செஞ்சு விடணும்.
ஆ. ஓ.
நம்ம வந்து நம்ம பகவான நம்ம பரதேவதையை வச்சுட்டு ஐயா நம்ம கிட்ட தேடி வந்துட்டாங்க, அவங்கள நீங்க தான் காப்பாத்தி கொடுக்கணும்னு நம்ம சாமியை கும்பிட்டு நமக்கு வந்து அவங்களுக்கு வேண்டி
ம். ம். அந்த இதெல்லாம் கழிச்சு விடணும்.
வேண்டுதல் பண்ணி விடணும்.
ஆ.
அப்ப அதை எல்லாம் கழிச்சு விடணும்.
ஓ.
இதை கழிச்சு விட்டா அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி தோஷங்கள் இந்த மாதிரி இருந்தா அது அங்க போயிடும்.
ஓ, பரவாயில்ல.
அதான் லாஸ்ட் செய்ய வேண்டிய வேலை.
ஆ.
புரியுங்களா?
Great great.
சரி சரி. அப்போ வந்துட்டு
ஆ.
ஆ ஓகே. ஆ இந்த ஆவி இந்த ஆவி கொடுக்குறது என்னத்துக்குன்னு வச்சா, இது வந்து இந்த ஆவியை வந்து நம்மளுக்கு கொடுக்குறோம் நல்லா இதாக.
ம்.
அது காரணம் இந்த இதெல்லாம் கழிஞ்சு ஒன்று இந்த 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 என்னமா இந்த உடம்புல இருக்கிற இந்த துருநீர் இருக்குதுல்ல, கழிவு நீர், அதெல்லாம் போ வெளியில தள்ளு.
ம். கழிவு நீர். ஆ. ஆ. ஓகே.
அதுக்கு மருந்து போட்டுட்டு அதை கொடுக்கும்போது இந்த கழிவு நீரெல்லாம் வெளியில ஆகும், நம்ம நல்லா ஃப்ரெஷ் ஆகும்.
ம். அப்பதான் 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 பூரணமா குணமாகும் இல்லையா?
நம்ம வேர்க்கும் போது வெளியில வந்துடும். ஆமா ஆமா அப்படிதான் ஒரு ஆமா ஆமா அதுக்குள்ள மருந்து போட்டு தான் நம்ம செய்யறோம்.
இந்த வாசமே நல்லா இருக்கு ஒரு மாதிரி நல்ல வாசம். ஆ.
சரி சரி, அப்ப சரி இவங்க இருக்கட்டும்.
இப்போதைக்கு ஆஃப் பண்ணிடுவா.
நன்றி.